வணக்கம் நண்பர்களே, இது இயற்கை வளங்கள் சேனல். இன்று நான் காட்டுப் பகுதியில் பார்த்த கோவைக்காய் செடியும் அதிலிருந்து கிடைக்கும் பழங்களும் பற்றித்தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். கோவைக்காய் ஒரு ஏறும் வகை தாவரம். இது காடு, மரக்கிளைகள், கம்பிகள் எதையும் பிடித்துக்கொண்டு மேலே மேலே ஏறி வளரும். இலைகள் இதயம் வடிவில் இருக்கும், பூக்கள் வெள்ளை நிறத்தில் சிறியதாக இருக்கும். இது இயற்கையாகவே வளரும் செடி. மழைநீர், சூரிய ஒளி போதும் வளர்ச்சிக்கு. முதலில் பச்சை நிறத்தில் இருக்கும், அப்போது சமைக்கத்தக்கது. பின்பு பழுத்ததும் சிவப்பு நிறமா மாறும், அப்போது நேரடியாக சாப்பிடலாம். சிறிய புளிப்பு, இனிப்பு கலந்த சுவை இருக்கும். வெளியில் பயணம் மேற்கொள்ளும்போது காட்டுப் பகுதிகளில் இந்த பழத்தை பார்த்தால் எடுத்து பறித்து உண்டு மகிழலாம். அந்த இயற்கை சுவை ஒரு தனி அனுபவம் தரும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவும். செரிமானத்தை மேம்படுத்தும். உடல் சூட்டை குறைக்கும். உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நாட்டுப்புறங்களில் பழுத்த கோவை பழத்தை நேரடியாக சாப்பிடும் வழக்கம் உண்டு. இதில் இருக்கும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் உடலை நோய்களுக்கு எதிராக பாதுகாக்கிறது. இதுதான் நான் காட்டில் பார்த்த கோவைக்காய் செடி மற்றும் அதன் பழம். இயற்கை வளங்கள் எவ்வளவு நமக்கு ஆரோக்கியம் தருகிறது என்பதை இது நிரூபிக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இயற்கை வளங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மறுபடியும் மற்றொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.